அதாவது பழி உணர்ச்சி மட்டும் இருக்கு. பழி வாங்குறது முறையான வழிகள்ல பழி வாங்கணும். இந்த முறையற்ற வழிகள்ல பழி வாங்குறதுக்குள்ள கெட்ட வார்த்தை போடுறது, இதெல்லாம் முறை. இப்போ உங்களை உங்களை வந்து யாராவது திட்டிட்டாரு அல்லது அடிச்சிட்டாங்க அப்படின்னா போய் பொறுப்பானவங்ககிட்ட போய் சொல்லணும். நீங்கள் சின்ன குழந்தையா இருந்தால் பெரியவங்ககிட்ட போய் சொல்லணும். அல்லது உங்களை நீங்கள் பெரியவராக இருக்கீங்க, உங்களை இந்த மாதிரி ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டாரு அப்படின்னா யார் உங்களுக்கு அந்த பாதிப்பை ஏற்படுத்துனாங்களோ அவங்க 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 சம்மந்தப்பட்ட பெரியவங்க யார்கிட்டயாவது சொல்லலாம், இந்த மாதிரி இவர் பேசுகிறாருங்க. அல்லது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துறாரா போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுக்கணும். இந்த மாதிரி முறையான வழிகளில் போய் தான் நமக்கான நியாயத்தை நீதியை பெறணுமே தவிர என்றைக்குமே வந்து ஒருத்தர் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறாரு, உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறாரு, உடனே கெட்ட வார்த்தைகளை போடுறது, அடிக்க போகிறது, அல்லது ஆட்களை வச்சு கூலி ஆட்களை வச்சு அடிக்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி முறையற்ற வழிகள்ல இருந்து உங்கள் முறையற்ற வழிகள் மூலமாக பழி வாங்குவதற்குரிய அந்த நம்பிக்கையை நீங்கள் தகர்த்துருங்க. அப்படி ஒரு எண்ணமே இருக்கக்கூடாது. முறையற்ற வழிகளில் ஒருத்தரை பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. அப்படி ஒரு வழி உங்களுக்கு தெரியவே கூடாது. இப்போ ஒருத்தர் வந்து உங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு வந்து உங்கள்கிட்ட ஒருத்தர் கடன் வாங்கிட்டார், திருப்பி தரல, அவர் உங்கள் சொந்தக்காரராக கூட இருக்கலாம். ஆனால் அவருக்கு எதிராக உங்களால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லைன்னா அப்போ வேறு எந்த வழியிலையும் வந்து அவரை பழி வாங்கணும், நேருக்கு நேர் சண்டை போடணும், கெட்ட வார்த்தை போடணும், அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணவே கூடாது. ஒன்று நிறைய அமௌண்ட் வாங்கிட்டு திருப்பி தரல அப்படின்னா ஆதாரங்கள் இருந்தால் போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுங்க. போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைங்க அப்படின்னா அப்போ விட்டுறணும். அந்த மாதிரி ஆட்களை பழி வாங்குறதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்கான்னு யோசிக்கக்கூடாது. அவரை பற்றி மற்றவங்ககிட்ட ஏதாவது சொல்லி விட்டு ஏதாவது குட்டையை குழப்புறது, அல்லது யாரையாவது நிறைய ஏமாற்றிட்டாரு, லட்சக்கணக்கில் ஏமாற்றிட்டாரு, அஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டு ஏமாற்றிட்டாரு, அப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் வேண்டாம், ஆட்களை வச்சு பண்ணலாம், அவரை அடிக்கலாம் பிடிக்கலாம் அப்படி இப்படின்னு போகிறது, இந்த மாதிரியெல்லாம் விட்டுறணும். ஒன்று நேர்மையான வழி, நேரான வழி, காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்து அவரை பழிவாங்க வேண்டும், உங்களுக்கான நியாயத்தை பெற வேண்டும், நீதியை பெற வேண்டும். இல்லை எனக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்னா ஓகே அப்படி விட்டுறலாம் அப்படின்னா விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு வழக்கம் இருக்கணும். பழி வாங்குவதற்கு முறையான வழிகளை மட்டும்தான் எப்பொழுதும் தேர்வு செய்ய வேண்டும். பாதுகாப்பான வழி இது. நீங்கள் டென்ஷனே ஆக வேண்டாம். ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து ஒருத்தர் உங்களை வந்து அடிக்கிறார் அப்படின்னா நீங்கள் அவரை கெட்ட வார்த்தையால் திட்டுறீங்க அல்லது திரும்ப அடிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப கோவப்படுவீங்க. சும்மா போயிட்டு இருந்த உங்களை ஒருத்தர் வந்து அவர் தான் தப்பு பண்ணுறாரு தப்பு பண்ணுறாரு ஆனால் நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க, நீங்கள் பாதிக்கப்படுறீங்க. அவர் அடிக்கிறாரு, நீங்கள் அவர் அடிக்கிறாருன்னா அடிக்கிறத தடுங்க. அவர் கெட்ட வார்த்தையால் திட்டுறாரு அப்படின்னா நீங்கள் பதிலுக்கு திட்டாமல் நீங்கள் போய் புகார் தெரிவிக்கணும். அமைதியாக போகணும். நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. நீங்கள் ஒரு காவல் நிலையத்தில் போய் புகார் தெரிவிக்கணும், அல்லது சம்மந்தப்பட்ட பெரியவங்ககிட்ட போய் இந்த மாதிரி உங்களை உங்கள் பையன் அல்லது உங்கள் சொந்தக்கார பையன் இந்த மாதிரி சொந்தக்கார பையன் அல்லது சொந்தக்கார பொண்ணு, அது ஆணா பொண்ணா யாராவது இந்த மாதிரி என்ன திட்டுறாங்க, நீங்கள் என்னன்னு கேளுங்க, இது ஏன் இந்த மாதிரி திட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புகார் தெரிவிக்கிற வழக்கம் இருக்கணும். முறையான வழிகளில் நீங்கள் உங்களுக்கான நியாயத்தை பெற வேண்டும்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் பாதிக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? ஏன் டென்ஷன் ஆகி திட்டுறீங்க? அப்போ வந்து அவர் உங்களை திட்டுறாருன்னு சொல்லி நீங்கள் திட்ட, அவர் ஒருவேளை உங்களை அடிப்பார். அப்போ நீங்கள் அமைதியாக தான் இருந்தீங்க, அவர் தான் தப்பு பண்ணார். கடைசியில் தண்டனையை நீங்கள் தான் அனுபவிக்கிறீங்க. அதனால் நாம் வந்து இந்த மாதிரி நமக்கு பாதிப்பு ஏற்படும் போது, நமக்கான நீதியை பெறும்போது நாம் திரும்பவும் பாதிக்கப்படக்கூடாது. திரும்பவும் பாதிக்கப்படக்கூடாது. உணர்ச்சி வசப்படாமல் சும்மா போகிற நம்மளை வந்து வெறுப்பேற்றுறது, டென்ஷன் அந்த மாதிரிலாம் ஆகாமல் முறையான வழியில் போலீஸ் ஸ்டேஷன் உங்களை ஒருத்தர் அடிச்சிட்டாரா இல்லை திட்டிட்டாரா, போய் அமைதியாக போங்க, கொஞ்சம் கூட கோவப்படாதீங்க. ஆனால் உங்களுக்கு அறிவுக்கு தெரியும், இவர் நம்மளை திட்டிட்டார், இவருக்கு இதுக்கு நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போகணும் அல்லது சம்மந்தப்பட்ட பெரியவங்ககிட்ட போய் சொல்லணும். அப்படி அமைதியாக போய் சொல்லிட்டு இதுக்கு என்னன்னு கேளுங்க, முறையாக நீங்களே கேளுங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போனால் அவங்க கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு பழி வாங்குறதுல பழி வாங்கும்போது கூட நம்ம அமைதியாக இருப்பதற்கு இந்த முறையான வழி தான் உதவி செய்யுது. நீங்கள் வந்து கெட்ட வார்த்தை போடுறது, அடியாட்களை வைக்கிறது, அல்லது அப்போ அடியாட்களை வச்சிங்கன்னா நீங்கள் பயந்துகிட்டே இருப்பீங்க, அல்லது கெட்ட வார்த்தை போட்டிங்கன்னா நீங்கள் கோவப்படுவீங்க, அல்லது திரும்ப அடிக்க போகிறீங்க, அப்போவும் நீங்கள் டென்ஷன் ஆவீங்க. திரும்ப அடிக்க போகும்போது அவர் திரும்பவும் அடிப்பார், நீங்கள் கெட்ட வார்த்தை திட்டினா அவர் திரும்பவும் கெட்ட வார்த்தை போடுவார், மேலும் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. அப்போ உங்களுக்கு உடல் உடம்பு வேறு பாதிக்கப்படும். இந்த டென்ஷன் ஆகிறதுனால உடம்பு பாதிக்கப்படும், நோய்களை வந்துவிடும். அதனால் முறையற்ற வழிகளில் போய் ஒருத்தரை உங்களுக்கான நியாயத்தை பெறுவதற்காக, ஒருவரை பழி வாங்குவதற்காக முறையற்ற வழிகளை தேர்வு செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்புல நோய் வந்துடும். ஒருத்தர் இந்த மாதிரி அவமான ஒருத்தர் உங்களை திட்டிட்டாருன்னு நீங்கள் பதிலுக்கு திட்டுறீங்க, அவர் திரும்பவும் திட்டுறாரு. ஒருத்தர் அடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு நீங்கள் நேரடியாக போய் அவரை அடிக்க போகிறீங்க, அவர் திரும்பவும் அடிக்கிறாரு. அந்த அவமானத்திலே அது நினைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு நோய் வந்துடும். அதனால் எப்போவுமே வந்து நம்ம மேலே எந்த தப்பும் இருக்காது, இருக்கக்கூடாது. நாம் மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் மற்றவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா அதுக்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது நம்மளை ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணுறாருன்னா போய் முறையான வழிகளில் போய் புகார் கொடுக்கணும். புகார் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன் சம்மந்தப்பட்ட பெரியவங்க, இல்லை அதில் எனக்கு விருப்பம் இல்லை அப்படியே விட்டுறலான்னா விட்டுருங்க. பழி வாங்கணும்னா அதற்கு ஒரே வழி இதுதான். உங்களுக்கான நியாயத்தை நீதியை பெறணும், பழி வாங்கணும், உங்களுக்கு ஒரு கோபம் இருக்குது, நீங்கள் பாதிக்கப்படும் போது உங்களுக்கு ஒரு கோபம் வருது அப்படின்னா அதற்கான நியாயத்தை பெறணும், கண்டிப்பாக பெறணும். அப்படி பெறணும் அப்படின்னா அதற்கான முறையான வழிகளை மட்டும்தான் தேர்வு செய்யணும். இல்லை உங்களுக்கு அதில் விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. முறையற்ற வழிகளில் என்றைக்குமே நம்பிக்கை வைக்காதீங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை வந்து கவனத்தை தசை திருப்பி விட்டுரும். நீங்கள் ஒரு லட்சியத்தை நோக்கி போகிறீங்க, ஒரு ஊரை நோக்கி போகிறீங்க. ஒரு நூறு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, உங்களை வந்து திட்டுறாரு, அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். என்னையா திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு என்னையா அடிக்கிறேன்னு சொல்லி அவரை விரட்டிக்கிட்டே போவீங்க. அவர் ஒரு அவர் வந்து இன்னொரு ஊருக்கு போய் போயிட்டுருப்பார். நீங்கள் போக வேண்டியது சென்னைக்கு, சென்னைக்கு போயிட்டுருக்கீங்க. எங்கேருந்து? கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு போயிட்டுருக்கீங்க. உங்கள் லட்சியம் என்பது சென்னைன்னு வச்சுக்கோங்களேன். சென்னைக்கு போயிட்டுருக்கீங்க. மதுரையில் வந்து ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, உங்களை வந்து அடிக்கிறாரு, திட்டுறாரு. என்னையா அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு அவரை அவரை விரட்டிட்டு ஓடுறீங்க. அவர் எங்கே ஓடுறாரு?
அவர் எங்கே ஓடுறாரு? திரும்பவும் திருநெல்வேலிக்கு ஓடுறாரு. நீங்கள் போக வேண்டிய சென்னை, சென்னைக்கு போக வேண்டியிருக்கு. உங்களை ஒருத்தர் அடிக்கிறார், திட்டுறாருன்னு சொல்லி அவரை நீங்கள் பழி வாங்குறதுக்காக அவரை விரட்டிட்டு ஓடும்போது திரும்பவும் நீங்கள் திருநெல்வேலிக்கே போகிறீங்க, சென்னைக்கு போக முடியாது. அல்லது அவர் வந்து வேறு கோயம்புத்தூருக்கு ஓடிட்டு இருப்பார். உங்களை உங்களை வந்து வெறுப்பேற்றி விட்டுட்டு, உங்களை திட்டி விட்டுட்டு, உங்களை அடிச்சுட்டு என்ன பண்ணுவார்? அவர் கோயம்புத்தூருக்கு ஓடிட்டு இருப்பார். நீங்கள் அவரை விரட்டிட்டு கோயம்புத்தூர் போவீங்க, நீங்கள் போக வேண்டிய சென்னை. இந்த மாதிரி நீங்கள் முறையற்ற வழிகளில் நீங்கள் பழி வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் பயணம் திசை மாறிவிடும். நீங்கள் போக இடத்து போக வேண்டிய இடத்துக்கு போகவே முடியாது, பின்னோக்கி போவீங்க, அல்லது நீங்கள் இருக்கவே மாட்டீங்க. அதனால் ஏன் வந்து மற்றவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி நம்மளுடைய நோக்கத்தை திசை திருப்புறதுக்காக தான். அதனால தான் கடந்த காலங்களில் மிகப்பெரிய ஆட்கள் கூட, மிகப்பெரிய சாதனை செய்தவர்கள் கூட இந்த மாதிரி பழி வாங்குறதுல அவங்க வந்து ஆர்வம் காட்ட மாட்டாங்க. ஒரு காந்திஜியாக இருந்தால் கூட அவருக்கு நேர் நிறைய பெரிய இலக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது போலீஸ்காரங்களாம் அடிக்கிறாங்க, ஏதோ நிறைய தண்டனை. அப்போ அவர் வந்து அதை அந்த விஷயத்தை எப்படி அணுகுனார்? இப்போ நெல்சன் மண்டேலா வந்து என்ன பண்ணுறாரு, சிறையில் வந்து இருக்கிறாரு. சிறையில் இருபத்தி மூணு வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் சிறையில் இருக்கிறார். அப்புறம் விடுதலை அடைஞ்சு வெளியில் வர்றாரு. வெளியில் வந்த உடனே அப்புறம் அதிபர் ஆயிட்டார், ஒரு நாட்டோட அதிபர் ஆயிட்டார். அப்போ ஒரு உணவகத்தில் போய் சாப்பிட்றாரு. அப்போ பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. இவர் வந்து தனது நண்பர்களோட உட்காந்து உணவகத்தில் சாப்பிட்றாரு. பக்கத்தில் ஒருத்தர் இவரை பார்த்து பயந்துக்கிட்டே இருக்கார். நெல்சன் மண்டேலாவை பார்த்து பயந்துக்கிட்டே இருக்கார். இதை வந்து மற்ற நண்பர்களும் கவனிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்த பிறகு ஏன் அந்த அவர் வந்து அந்த உணவகத்தில் சாப்பிடும்போது உங்களை பார்த்து அவர் ஏன் பயந்தார், பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருந்தார், அவர் வந்து நெல்சன் மண்டேலா பார்த்து ஏன் பயந்தார் அப்படின்னு சொல்லி நெல்சன் மண்டேலாவிட்ட கேட்கும்போது, நான் சிறையில் இருந்தபோது என்னை துன்புறுத்தி என்னை அடித்து துன்புறுத்தியவர் அவர்தான், அடித்து துன்புறுத்திய காவலர் அவர்தான், எனது எனது சிறை அறையில் சிறுநீர் கழித்து என்னை அடித்து துன்புறுத்தி ரொம்ப துன்பத்தில் க பண்ணது அவர் தான். அதனால்தான் நான் அதிபரான பிறகு அவரை நான் பழி வாங்கி விடுவனோ என்று அவர் கவலை பயப்படுகிறார் அப்படின்னு சொல்கிறார். அப்போ பார்த்தீங்களா, அவர் நினச்சிருந்தா அவரை பழி வாங்கியிருக்கலாம், அந்த அந்த சிறை அதிகாரியை பழி வாங்கியிருக்கலாம். ஆனால் அவருடைய நோ அது பழி வாங்க ஆனால் அவருடைய அந்த மாதிரி பழி வாங்கியிருந்தாருன்னா அந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு பேரை அவர் பழி வாங்கணும். அப்போ அவருடைய நோக்கமே மாறிடும். அவர் அவர் எந்த திசைக்கு என்ன நோக்கத்துக்காக போகிறாரோ அந்த நோக்கம் அடைய முடியாது. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட இந்த பழி வாங்குகிற அவங்க போயிட்டே இருப்பாங்க. இந்த இந்த மாதிரி நாமெல்லாம் நம்மளை மாதிரி சாதாரண ஆட்கள் என்னன்னா, இந்த மாதிரி நம்மளை யாராவது சீண்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு என்னையா அடிக்கிற என்னையா திட்டிட்டேன்னு சொல்லி அவங்கள நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். அவங்கள பற்றியே யோசிச்சுட்டு இருப்போம். நம்ம நம்ம லட்சியத்தை மறந்துடுவோம். நம்ம லட்சியத்தை பற்றி தான் யோசிக்கணும். நம்மளை ஒருத்தர் அடிக்கிறாரு திட்டுறாரு அப்படிங்கும்போது அவரை பழி வாங்குறதுக்காக முறையான வழிகளை தேர்வு பண்ணால் அவரை மறந்துடலாம். முறையற்ற வழியில் போய் நாமளும் அடிக்க போகிறோம், திட்டுறோம் அல்லது அடியாட்களை வைக்கிறோம் அப்படின்னா அப்போ அவரை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்போம். நம்ம லட்சியத்தை மறந்துடுவோம். நம்ம பான நம்ம பாதை மாறிவிடும், நமது பயணமும் மாறிவிடும், நமது திசையும் மாறிவிடும்.
அதனால் பழி வாங்குறதுல அந்த உணர்ச்சி இருக்குல்ல, அதுதான் மனிதர்கள் தோற்று போகிறதுக்கே காரணம். இந்த மாதிரி மனிதர்கள் மற்றவங்க டிஸ்டர்பன்ஸ்லேருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது? ம முதல்ல நாம் மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும், மற்றவங்கள நாம் தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும். அதுபோல் மற்றவங்களுடைய தொந்தரவுகளிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி பழி வாங்குகிற உணர்ச்சியிலிருந்து இது என்ன பண்ணுறது, இந்த மாதிரி மற்றவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறாங்களே, நமக்கு மிகப்பெரிய அநீதியை அவர்கள் செய்து விட்டார்களே, அதை அவற்றை அவற்றிலிருந்து நாம் எப்படி தப்பிப்பது அப்படின்னா அதற்கு ஒரே வழி, முறையான வழியில் போய் பழி வாங்கு. அப்படி முடியலைன்னா சும்மா இரு, உன் திசையை நோக்கி நீ போயிட்டுரு. இல்லைன்னா முறையற்ற வழிகள் மூலமாக ஒருவரை உன்னை பாதி உனக்கு பாதிப்பை ஏற்படுத்தியவர்களை நீ பழிவாங்க துடித்தால் கடைசியில் என்னாகும்? உனக்கு உன்னுடைய பயணமே திசை மாறி போயிடும். கடைசியில் உனக்கு அழிவு தான் வரும்.